வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்து சிம்னி தாங்க க்ளீன் பண்ண போகிறேன். அந்த சிம்னியோட ஃபில்டர் இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலேயே இருக்கும். நான் க்ளீன் பண்ணி இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம், நாளைக்கு க்ளீன் பண்ணலான்னு அப்படியே விட்டுட்டேங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டே வந்து அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டுடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு முறை நான் க்ளீன் பண்ணும் போதும் அதை எடுத்து நைட்டில் தான் வந்து சிங்க்லேயே வந்து அந்த சிங்க்குக்கு வந்து மூடி இருக்குது, அந்த மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அதில் ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு அதில் வினிகர், ஆப்ப சோடா இதெல்லாம் போட்டு லெமன் ஜூஸ், லிக்விடு இதெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து தேய் தேய்ன்னு தேய்ச்சி தான் க்ளீன் பண்ணுவேன். அதனால் எனக்கு அது க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு பொருள் வந்து எனக்கு கண்ணில் பட்டுச்சு. சரி இதை வாங்கி க்ளீன் பண்ணி பார்ப்போன்னு இதான் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறேன். ஆனால் சூப்பராக மேஜிக் மாதிரியே தாங்க க்ளீன் ஆச்சு. நிஜமாகவே ஒரு மேஜிக் மாதிரி தான் க்ளீன் ஆச்சு. அந்த பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இதான் ஃபஸ்ட் டைம். சரி அதை அப்படியே வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்து எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கையே படாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கெல்லாம் அடப்பு எடுக்கிறதுக்காக அந்த ட்ரைன் க்ளீனர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பவுடர் தாங்க. இந்த பவுடர் வந்து கடையில் வாங்கியிருந்தேன். ரெண்டே ரெண்டு பேக்கெட் தான் வாங்கியிருந்தேன் நான். உங்களுக்கு நீங்கள் ஒரு மாதத்து அழுக்குன்னா நீங்கள் ஒரு அரை பேக்கெட் இருந்தால் கூட போதும் தான் நினைக்கிறேன். இல்லை ஒரு பேக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க ஆகுது. ரொம்ப கைப்படாமல் ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த பவுடரை வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் வாங்க.
இப்போ இந்த பவுடர் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பக்கம் மட்டும் நல்லா தூவி விட்டுக்கிறேன். நல்லா அந்த அழுக்குலெல்லாம் படுற மாதிரி நல்லா ஃபுல்லாகவே தூவி விட்டாச்சு. நமக்கு இப்போ வந்து நல்லா ஒரு பேக்கெட்டே வந்து நான் ஃபுல்லாகவே வந்து தூவி விட்டுட்டேன். இப்போ சுடுதண்ணி வச்சுக்க போகிறேன். நான் கெட்டில் தான் வைக்க போகிறேன். அந்த கெட்டிலில் எவ்வளோ சீக்கிரம் சூடாகும் பாருங்கள். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் தான் இந்த பவுடர் வந்து இதில் ஊறப்போகுது. அவ்வளோவே தாங்க. அந்த சுடுதண்ணி கொதிக்கிற நேரம் வரைக்கும் தான் இது ஊறப்போகுது. இப்போ கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறேன் பாருங்கள். அந்த ஊற்றும் போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே விடுது பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே வந்து விட்டுடும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த எண்ணெய் பிசுக்கு நம்ம சுடுதண்ணி ஊற்ற ஊற்றவே அந்த அழுக்கு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகுது அப்படின்னு. இப்போ நம்ம மறுபடியும் வந்து அடுத்த பக்கம் இதே மாதிரி பவுடர் கொட்டி க்ளீன் பண்ணலாம். இப்போ அடுத்த பக்கத்துக்கு இந்த பவுடர் வந்து ஒரு அரை பேக்கெட் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா இந்த பக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ சுடுதண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மறுபடியும் இதில் ஊற்றுறேன் பாருங்கள், அழுக்கு எவ்வளோ சூப்பராக போயிடுதுன்னு. ஏன்னா இது வந்து பின்பக்கம் இருக்கிறதுனால அழுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணுறதும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சுடுதண்ணி ஊற்றுறதுலேயே எனக்கு வந்து அழுக்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக போயிடுச்சு பாருங்கள். எனக்கு இது தேய்க்கிற வேலையே இல்லை இந்த பக்கம். அந்த மாதிரி அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே நல்லாவே தெரியும்.
இப்போ நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேக்கெட் மட்டுமே போதும். நீங்கள் கை வச்சு க்ளீன் பண்ணணுன்ற அவசியமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றியே நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணலாம். கடைசியாக ஒரு முறை நீங்கள் ஸ்க்ரப்பர் போட்டு லைட்டாக தேய்ச்சிங்கனாலே போதும், அவ்வளோதான். அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து நம்ம சிம்னியில் வந்து மாட்டி விடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போயிடுச்சு இந்த பக்கம்னு. அவ்வளோதாங்க. மீதி இருக்கிற அந்த ஆஃப் பவுடரை வந்து பின்னாடி பக்கம் நமக்கு இன்னும் கொஞ்சம் அழுக்கு இருக்கிறதுனால அந்த மீதி இருக்கிற பேக்கெட்டில் இருக்கிற பவுடரை வந்து அந்த பக்கத்துக்கே யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ மீதி பவுடரும் அந்த பாதி பவுடரை இதில் நல்லா தூவி விட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணும்போது மீதி இருக்கிற அழுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக போகுது பாருங்கள். இப்போ கையில் எடுத்தாலே இதில் பாருங்கள் ரொம்ப அழுக்காக இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய்லாம் அப்படியே போய் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகிட்டு ரொம்ப அப்படியே பிசுக்கு அதிகமாக இருந்தது. இப்போ இதில் சுடுதண்ணி ஊற்றி விட்டுட்டு நல்லா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கையிலே அப்படியே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு இந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நான் இதை க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் இது உள்ளே வந்து அந்த சந்துலலாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பரில் வச்சுட்டு அதுக்கு நம்ம லிக்விடோ எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் ஸ்க்ரப்பர் வச்சுட்டு இந்த ப்ரஷ்ஷோட பின்பக்கமோ இல்லை கத்தியை வச்சோ நீங்கள் வந்து அப்படியே லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே போதும், அந்த உள்ளே இருக்கிற அழுக்குமே வந்துடும். இது வந்து எனக்கு வந்து 3 மாதத்துக்கு மேலே க்ளீன் பண்ணி ஆச்சுன்றதுனால தான் இவ்வளோ அழுக்கு இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரப்பர் கூட போடவே தேவையில்லை. வெறும் அந்த பவுடரும் சுடுதண்ணி மட்டுமே போதும். அப்படியே நம்ம தூவி விட்டுட்டு ஊற்றி விட்டுட்டோம்னா போதும், அது ஃபுல்லுமே அப்படியே க்ளீன் ஆகிடும். நம்ம அதுக்கப்புறமா கடைசியாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். நம்ம கை வைக்கணுன்ற அவசியமே இருக்காது, கை வலிக்கவும் வலிக்காது. எவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நிறைய நிறைய டிப்ஸ் வந்து போட்டிருக்கேன் ஏற்கனவே. இனிமேலும் வந்து நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த டிப்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.